அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 2, 2024 அன்று அனைத்து அரசு பள்ளிகளிலும் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த விழிப்புணர்வு கூட்டத்திற்கு வருகை புரியும் பெற்றோர்களின் வருகையை டிஎன்ஏசிடி பேரண்ட் ஆப்பில் எவ்வாறு பதிவு செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் அப்படிங்கிறத கொடுத்து டிஎன்ஏசிடி பேரண்ட் ஆப் அப்படின்னு சர்ச் பண்ணி அந்த டிஎன்ஏசிடி பேரண்ட்ஸ் ஆப்பை வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணிக்கோங்க. டிஎன்ஏசிடி பேரண்ட்ஸ் ஆப்பை லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு வரும். இந்த இடத்துல தலைமை ஆசிரியர் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உள்நுழைய அப்படிங்கிறத கொடுங்க. யூசர் நேம் அப்படிங்கிறதுல தலைமை ஆசிரியர் உங்களுடைய 10 டிஜிட் மொபைல் நம்பரையும், பாஸ்வேர்டு அப்படிங்கிறதுல இதே போல் எஸ் கேபிட்டல்லையும் எஸ்எம்சி அட்டு மொபைல் நம்பரோட கடைசி நான்கு இலக்கத்தை வந்து என்டர் பண்ணிவிட்டு உள்நுழைய அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஎன்ஏசிடி பேரண்ட்ஸ் ஆப்போட ஹோம் பேஜ் வந்துட்டு அதில் பெற்றோர் சந்திப்பு பதிவுன்னு இருக்கும். அந்த மாடியில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் number of parents male, number of parents ஃபீமேல்னு இருக்கும். அதில் மேல் அப்படிங்கிறதுல எத்தனை மேல் பேரண்ட்ஸோ அதை எண்ணிக்கையை போடுங்க. ஃபீமேல் அப்படிங்கிறதுல ஃபீமேல் பேரண்ட்ஸோட எண்ணிக்கையை கொடுத்துட்டு கீழே கூடிய சேவ் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்னு இந்த மாதிரி வந்திருக்கும். இதே போல் ஆகஸ்ட் 2, 2024 அன்று நடைபெறக்கூடிய விழிப்புணர்வு கூட்டத்திற்கான வருகையை வந்து பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி.